எல்லாம் இன்பமயம். இன்றைக்கு ஒரு தகவலை உங்களுக்காக சொல்ல விழைகிறேன். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 28/9/2025 அன்று நாம் வாழ்க்கையிலே சங்கடங்களை நீக்கக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. பஞ்சாங்கத்தை புரட்டி பார்த்தோம். அன்றைய தினம் சஷ்டி, வளர்பிறை சஷ்டி, கேட்டை நட்சத்திரம், ஆயுஷ்மான் யோகம், தைதூல கரணம். இவை நமக்கு நமது தோஷங்களை நீக்கிக் கொள்ள உரிய நாளாக கருதப்படுகிறது. இன்றைய தினத்திலே, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று நாம் நம்முடைய ஜாதக அடிப்படையிலே ராகு கேது தோஷம், சனி பகவானுடைய தோஷங்கள், ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, சனி திசை இவையெல்லாம் நடக்கின்ற பொழுது கூட, அத்துடன் புத்திரபாக்கியம், திருமணத்தடை இவை அத்தனையும் விலக்கி கொள்ள ஒரு அற்புதமான நாள். அன்று முழுவதும் கேட்டை நட்சத்திரமும் இருக்கிறது, தைதூலகரணம் 3 மணி வரையும் இருக்கிறது. ஆகவே அன்றைய தினத்திலே ராகுகேது தோஷமுடையவர்கள் சஷ்டி திதி என்பதாலேயும், மற்ற தோஷங்கள் மாந்தி தோஷம் இருப்பவர்கள் தைதூலகரணம் இருப்பதாலும் கேட்டை நட்சத்திரம் இருப்பதாலும் ஜேஷ்டாதேவிக்கு பூஜை செய்து தன்னுடைய குறைகளை நிவர்த்தி செய்து கொள்ள கேட்டுக்கொள்ளுகிறோம். திருக்கழுக்குன்றம் அருகாமையிலே வீராபுரம் கிராமத்திலே எழுந்தருளியுள்ள ஜேஷ்டாதேவி தன்னுடைய புத்திரிகளான குலிகன் மாந்தியோடு அமர்ந்து அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். அன்று அந்த திருக்கோயிலிலே இந்த தோஷ நிவாரண பிரீதி பூஜை செய்து ஒவ்வொருவரும் தன்னுடைய வாழ்க்கையிலே ஏற்பட்ட இடைஞ்சல்களை தான் அகற்றிக்கொள்ள கேட்டுக்கொள்ளுகிறோம். அந்த இடைஞ்சல் என்ற சொல் எடுக்கின்ற பொழுதே நம்மால் பேச முடியாமல் தடுத்தது என்பதை கவனிக்கத்தக்கது. ஒரு நல்ல வழியை காட்டுகிற பொழுது அந்த வழியை கடைபிடிப்பதற்கு தடை ஏற்படும் என்பதற்கு இதுவே ஒரு உதாரணம். இதை பயன்படுத்தி கொண்டு மக்கள் தங்களுடைய குறைகளிலேயும் தோஷங்களிலே இருந்தும் விலகி நல்வாழ்வு பெற வேண்டும் என்று வேண்டுகிறோம், பிரார்த்திக்கிறோம். எல்லாம் இன்பமயம்.